வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளை பார்க்க போகின்றோம். இன்று பல செய்திகள் அல்ல, ஒரே ஒரு செய்தி தான். ஆனால் அது மிக மிக முக்கியமான செய்தி. ஏனென்று சொன்னால், பிரித்தானியாவில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலும் இருக்கின்ற விமான நிலையங்களில் மிக முக்கியமான விமான நிலையமாகிய ஹீத்ரூ ஏர்போர்ட் வந்து இன்று முற்றுமுழுதாக செயலிழந்து மூடப்பட்டிருக்கின்றது. இதால் வந்து ஏராளமான பயணிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏராளமான விமான சேவைகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன. பிரித்தானியா முழுவதும் மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. உலகம் முழுவதும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறதுன்னு சொல்லணும். ஏனென்று சொன்னால், ஹீத்ரூ விமான நிலையம் மூடப்பட்டிருக்கின்றது ஒரு மிக பரபரப்பான ஒரு செய்தியாக இருக்கிறது. அது எப்படி லண்டனில் இருக்கிற ஒரு விமான நிலையம், உலகத்தில் மிகவும் முக்கியமான விமான நிலையம், அதை எப்படி மூடப்பட முடியும், அதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி நிறைய மக்களும் வந்து அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இதுக்கிடையில வந்து இந்த சம்பவத்தை பற்றின ஏராளமான வதந்திகளும் பொய்யான தகவல்களும் வந்து சமூக வலைத்தளங்கள் எல்லா இடமும் வந்து பரவிக்கொண்டே இருக்குது. அதாவது ஹீத்ரூ விமான நிலையம் வந்து தீ பிடிச்சு எரிக்கிறது, அங்கே தீ விபத்து ஏற்பட்டு விட்டது, விமான நிலையத்துக்குள்ள வந்து தீ பரவி கட்டுக்கடங்காம பரவுது, அது இது என்று சொல்லி நிறைய செய்திகள் பரவுது. அன்பான உறவுகளே, அத்தனை செய்திகளும் பொய். தீ விபத்து ஏற்பட்டதுதான், ஆனால் அது வந்து விமான நிலையத்துக்கு உள்ள வந்து ஏற்படல. எனவே இந்த காணொலியில வந்து விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம், என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பது சம்பந்தமாக. என்னன்னு சொன்னா, ஹீத்ரூ விமான நிலையம் இருக்குத்தானே, அதுல இருந்து ஒன்றரை மைல் தொலைவில் ஒன்றரை மைல் தொலைவில் இருக்கிறது ஒரு பவர் ஸ்டேஷன், ஒரு சப் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அந்த பவர் ஸ்டேஷன்ல இருந்து தான் ஹீத்ரூ விமான நிலையத்துக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி வாரது, கரண்ட் வாரது. அந்த பவர் ஸ்டேஷன்ல தான் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அங்கே ஏற்பட்ட ஒரு பிரச்சனையால தீ விபத்து ஏற்பட்டு இப்போ வரைக்கும் அது இன்னும் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரல. ஆல்மோஸ்ட் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டுனா இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து தீ இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இப்போதைய நிலவரப்படி, அதாவது இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் நான்கு மணி நிலவரப்படி இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து தீ கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரையல. சரி, இதுக்காக எதுக்கு ஹீத்ரூ விமான நிலையத்தை வந்து மூடி வைக்கணும், அதுக்கு வந்து வேற வழியே இல்லையான்னு கேட்டா, இதுதான் இப்ப நாடு முழுவதும் கேட்கப்படுற மிக மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. பவர் ஸ்டேஷன்ல ஒரு பிரச்சனை வந்து பவர் அங்கேருந்து வரையல, அது ஓகே. இருந்தாலும் விமான நிலையத்துக்குன்னு சொல்லி ஒரு பேக்கப் ஒன்றுக்கு தர வேணும் எலக்ட்ரிசிட்டி. இந்த பெரிய விமான நிலையம், உலகத்துல மிக பிரபலமான ஒரு விமான நிலையத்துல வந்து பேக்கப் இல்லையான்னு சொல்லி கேட்டா, அதுதான் இப்ப கேட்கப்படுற முக்கியமான கேள்வியாக இருக்குது. எனவே இந்த சம்பவத்துல வந்து என்ன நடந்திருக்குன்றதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல பார்ப்போம். நேற்று வியாழக்கிழமை இரவு பதினோரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் பதினோரு மணி முப்பத்தி மூன்று நிமிடத்துக்கு மேற்கு லண்டன் பகுதியில் இருக்கின்ற ஹெய்ஸ் நகரம், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச நகரம் ஹெய்ஸ் நகரம், அங்க இருக்கக்கூடிய நெசில்ஸ் அவென்யூ என்று சொல்லப்படுற ஒரு இடம், நெசில்ஸ் அவென்யூ, அங்கதான் இருக்குது இந்த சப்ஸ்டேஷன், இந்த பவர் ஸ்டேஷன் அங்கதான் இருக்குது. அங்க திடீரென்று தீப்பிடிச்செரிஞ்சு எரிய ஆரம்பிக்குது. உடனடியாகவே அதை பார்த்த அக்கம் பக்கத்தில் இருந்தாக்கள், அந்த நேரத்தில் பணிபுரிஞ்சாக்கள் எல்லாரும் வந்து லண்டன் ஃபயர் பிரிகேட்ஸுக்கு வந்து ஃபோன் எடுத்து சொல்லினோம். லண்டன் ஃபயர் பிரிகேட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி பன்னிரெண்டு கோல்கள் அடுத்தடுத்து உடனடியாக வந்ததாம். எனவே அதனை அடுத்து தீயணைப்பு படை வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைஞ்சு வரினோம். கிட்டத்தட்ட எழுபது வரையான தீயணைப்பு படை வீரர்கள் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்து இது வந்து சரியான மோசமான ஒரு தீ விபத்து, உடனடியாக வளமையான தீ விபத்துக்கள் போல இல்லை. ஏன்னு சொன்னால் இதில் வந்து ஆபத்தான வாயு மற்றும் ஆபத்தான விஷயங்கள் எல்லாம் இதுக்குள்ள இருக்குது. ஏன்னா கரண்டோட சம்பந்தப்பட்டதானே. எனவே வந்து அதை தீயணைக்கிறதுக்கே மிகவும் கஷ்டமாக இருந்ததாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தாங்கள் மிகுந்த சிரமப்பட்டு போராடி தீயை வந்து காலை ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடம் அளவில், இன்று வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடம் அளவில் ஓரளவுக்கேனும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடிஞ்சது என்று சொல்லி தீயணைப்பு படை வீரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நேற்று இரவு முழுவதும் கடுமையாக போராடி அதே வேளையில் இன்னும் ஒரு சில இடங்களில் வந்து தீ தொடர்ந்து எரிஞ்சு கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இன்று வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி நிலவரப்படி என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த சப்ஸ்டேஷன் இருக்கு தானே, அங்க இருக்கக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல வந்து இருபத்தையாயிரம் லிட்டர் கூலிங் ஆயில் இருக்குமாம். டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ள, அந்த குறிப்பிட்ட அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ள இருபத்தையாயிரம் லிட்டர் கூலிங் ஆயில் இருந்திருக்குது. அந்த கூலிங் ஆயில்ல வந்து தீ பிடிச்சுதான் இவ்வளவு பெருசாக வந்து பிளாஸ்ட் ஆகி அப்படியே எரிய ஆரம்பிச்சதாம் அந்த சப்ஸ்டேஷன் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே தாங்கள் மிகுந்த சிரமத்தோடு போராடி எழுபது வரையான தீயணைப்பு படை வீரர்கள் போராடி இப்ப தீயை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல வந்து எதற்காக தீ பிடித்தது, என்ன காரணம், இது யாராவது போய் தீ வைத்தார்களா அல்லது தூரத்திலிருந்து ஏதாவது கருவிகள் மூலம் இயக்கப்பட்டு அது நடந்ததா, இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால் இதை விசாரிக்கிறது வந்து counter terrorism police counter terrorism police வந்து இதை பொறுப்படுத்துக்கிற வந்து இன்னும் நிறைய கேள்விகளை ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ சாதாரண போலீஸ் வந்து விசாரிச்சா அது சாதாரண கேஸாக போயிடும். கவுண்டர் டெரரிசம் போலீஸ் வந்து விசாரிக்கும் போது அதில் இன்னும் நிறைய கேள்விகள் வருது. இது ஒரு பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட சம்பவமான்னு சொல்லி எல்லார் மத்தியிலையும் வந்து கேள்விகள் கேட்கப்படுது. ஏனென்று சொன்னால் சாதாரணமாக அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஒருவேளை இது பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய ஒரு சம்பவமா என்கின்ற கோணத்தில் வந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதேவேளை இது பயங்கரவாதத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு செயலாக இருக்குமாக இருந்தால் அது ஒரு ஹை லெவல் திட்டமிடலோடு இருந்திருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. சாதாரணமாக இந்த வீதிகளில் கத்தி கூத்துல ஈடுபடுறாக்கள், வாகனத்தை கொண்ட மோதுறாக்கள், இந்த மாதிரி செயல்கள் செய்கிறாக்களால் இப்படி திட்டமிட முடியாது. இது வந்து ஹை லெவலில் திட்டமிடப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி ஊடகங்களில் வந்து பரவலாக பேசப்படுது. இப்போ எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, ஒரு பவர் ஸ்டேஷனில் வந்து ஒரு பிரச்சனை வந்துட்டுது, பவர் கட் ஆயிட்டுது, ஓகே. ஆனால் இந்த பெரிய ஒரு ஏர்போர்ட்டுக்கு வந்து ஏன் பேக்கப் இல்லை, ஏன் வேற வேற வழிகளில் வந்து மாற்று வழிகள் செய்து வைக்கப்படலைன்னு கேட்டால் இந்த கேள்விக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. ஹீத்ரூ விமான நிலையம் உடனடியாக மக்களிடம் வந்து மன்னிப்பு கோரியிருக்கிறது. இதனால் ஏற்படுற தாமதங்கள், பயண தடைகள் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கணும். அதோட வந்து ஹீத்ரூ விமான நிலையத்தில் வந்து பவர் பேக்கப் இருக்காம், வேறு சோர்ஸ்கள் இருக்காம். ஆனால் வந்து அது முழுமையான விமான நிலையத்தையும் வந்து ரன் பண்ணுறதுக்கு போதிய அளவு இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த சம்பவத்துக்கு பிறகு உடனடியாக அது நிவர்த்தி செய்யப்படும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்காலத்தில் இப்படியான பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக அது நிவர்த்தி செய்யப்படும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுமக்களுக்கு வந்து என்ன விதமான கேள்விகள் இருந்தாலும் சந்தேகங்கள் இருந்தாலும் அதுக்கு ஒரு தொலைபேசி இலக்கம் ஒன்று தரப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டு விசாரணைகளை முன்வைக்க முடியும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் திரையில பார்க்குற இதுதான் அந்த தொலைபேசி இலக்கம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த தொலைபேசிக்கு அழைத்து கேட்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்த தீ விபத்து இடம்பெற்ற பவர் ஸ்டேஷனை சுற்றி இருநூறு மீட்டர் சுற்றளவில் இருநூறு மீட்டர் சுற்றளவில் வந்து போலீஸ் கோடன் வந்து போடப்பட்டு போக்குவரத்துக்கள் எல்லாம் வந்து முடக்கப்பட்டிருக்கின்றது. ஏராளமான பேருந்து சேவைகள் மற்றும் இதர சேவைகள் வந்து வழிமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹீத்ரூ எக்ஸ்பிரஸ் என்று உங்களுக்கு தெரியும். லண்டன் பெடிங்டன் ஸ்டேஷன்ல இருந்து ஹீத்ரூ விமான நிலையத்தை இணைக்கிற அந்த அதிவேக தொடருந்து சேவை, அவர்களுடைய சேவைகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு சேவை தான் இப்போ இருக்குது. அதுவும் வந்து பெடிங்டன் ஸ்டேஷன்ல இருந்து பயணிகளை வந்து அவர்கள் ஏற்றிக்கொள்ள மாட்டார்கள். மாறாக ஹீத்ரூ விமான நிலையத்தில் இன்னும் ஸ்டக்காக இருக்கிற பயணிகளை வந்து வெளியேற்றும் விதமாக இந்த சேவை இடம்பெறுவதாக சொல்லப்படுகின்றது. அதோட இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இன்று வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் ஹீத்ரூ விமான நிலையம் வந்து மூடப்பட்டிருக்கும். அப்ப அதுக்கு பிறகு திறப்பினமான்னு கேட்டா அப்படி இல்லை, மேலதிக அப்டேட் வந்து இனித்தான் வரும். இப்போது வந்திருக்கிற அப்டேட்டின்படி பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் மூடப்பட்டிருக்கும். எப்போது இது முழுமையாக திறக்கப்படும் என்கின்ற தகவல்கள் வந்து இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை வெளியிடப்படவில்லை. இருந்த போதிலும் கூட அடுத்து வரும் சில நாட்களுக்கு கடுமையான பயண தடைகள் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது, தாமதங்கள் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே நீங்கள் யாராவது அடுத்து வரும் சில நாட்களில் நீங்கள் ஹீத்ரூ விமான நிலையம் ஊடாக பயணம் செய்வதாக இருந்தால் தகவல்களை வந்து முடிந்த வரைக்கும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய உத்தியோகபூர்வமான இணையதளத்துக்கு சென்று நீங்கள் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதோட இன்னும் ஒரு முக்கியமான பிரச்சனை, ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ஃப்ளைட்ஸ் ஹீத்ரூ விமான நிலையத்துடன் தொடர்புடைய ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ஃப்ளைட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காம். இதில் வந்து சில ஃப்ளைட்ஸ் வந்து கெட்விக் ஏர்போர்ட்டுக்கு வந்து டைவர்ட் பண்ணப்பட்டிருக்குது, சிலது வந்து லூட்டனுக்கு வந்து டைவர்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. சில விமானங்கள் வந்து ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற சில முக்கியமான விமான நிலையங்களுக்கு கூட டைவர்ட் பண்ணப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இப்படியாக பாரிய தடைகளை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த மின்சார தடை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரித்தானியாவினுடைய வரலாற்றில் இது வந்து ஒரு கரி நாள் என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இது வந்து யாருமே நம்ப மாட்டேனோம். லண்டன் மாதிரியான ஒரு பெரிய நகரில், பிரித்தானியா மாதிரியான ஒரு செல்வ செழிப்பு மிக்க நாட்டில் வந்து இப்படி ஒரு சின்ன பவர் கட்டால வந்து ஒரு ஒட்டுமொத்த விமான நிலையமே வந்து மூடப்படுதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. எனவே அரசாங்கம் இதுக்காக உடனடி நடவடிக்கைகளை எடுத்து சரியான முறையில் வந்து இந்த எலக்ட்ரிக் பேக்கப்ஸ் எல்லாத்தையும் வந்து சரியான முறையில் மேற்கொள்வார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அப்போ ஹீத்ரூ விமான நிலையம் வந்து இப்படி நாள் முழுவதும் மூடப்பட்டிருக்கிறது. இதுதான் முதல் தடவையாண்டு கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல ஒருக்கா மூடப்பட வேண்டி வந்தது. அப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னால், அயர்லாந்துல வந்து ஒரு விதமான எரிமலை ஒன்று வெடித்து ஒரு ஒரு அசுத்தமான காற்று வளிமண்டலத்தில் பரவி அது ஹீத்ரூ விமான நிலையம் வரைக்கும் வந்தது. எனவே அந்த அசுத்தமான காற்று வானத்தில் இருக்கும்போது ஃப்ளைட்ஸுகள் பறக்க முடியாதுன்னு சொல்லி அன்றைக்கு வந்து ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய சேவைகள் வந்து பெருமளவில் வந்து முடங்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக ஒரு பகுதி அளவில் சின்ன சின்ன இடங்களில் வந்து ஹீத்ரூ விமான நிலையம் வந்து முடங்குறது வழக்கம். ஆனால் பிரித்தானியாவினுடைய வரலாற்றிலேயே அல்லது ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய வரலாற்றிலேயே இப்படியான ஒரு காரணத்துக்காக முற்றுமுழுதாக விமான சேவைகள் முடங்கி இருந்தது இதுதான் முதல் தடவை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த விமான நிலையம் கட்டப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுதான் முதல் தடவை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இதற்குரிய சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். பயங்கரவாத தடுப்பு போலீஸ் பிரிவினர் இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடமிருந்து இன்னமும் உத்தியோகபூர்வமான தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை. அதுபோன்ற தகவல்கள் வெளிவந்த பின்னர் இன்னும் ஒரு காணொளியில் நான் அதனை முழுமையாக சேர்த்துக் கொள்கின்றேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.